மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2024-25 வரை நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை ஜூலை 23ஆம் தேதி தாக்கல் செய்ய உள்ளார். இதில் இந்த முறை வருங்கால வைப்பு நிதியின் pf வரம்பு ரூ. 15,000 முதல் ரூ. 25,000 வரை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. 2024-25 வரை மத்திய பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தற்போதைய வருங்கால வைப்பு நிதி வரம்பை ரூ. 25,000 ஆக அதிகரிக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பத்தாண்டுகளுக்கு முன், செப்டம்பர் 2014ல் pf வரம்பு ரூ. 15,000 ஆக மாற்றப்பட்டது. தற்போது pf வரம்பை அதிகரிக்க தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் முன்மொழிந்துள்ளது. இதையடுத்து பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. வருங்கால வைப்பு நிதி என்பது ஊழியர்களுக்கு சமூக பாதுகாப்பை வழங்குவதை நோக்கமாக கொண்ட ஒரு அரசு திட்டமாகும். ஊழியர் வருங்கால வைப்பு நிதி EPF திட்டம் 1952 அன்படி, எந்த ஒரு நிறுவனத்தில் தனி நபருக்கு மாதம் ரூ. 15,000க்கு மேல் சம்பளம் இருந்தால், அந்த ஊழியர் வருங்கால வைப்பு நிதி pf கணக்கில் சேர்க்கப்படுகிறார். அடிப்படை ஊதியம், அகவிலைப்படி, தக்கவைப்பு படிகள் போன்றவற்றை உள்ளடக்கிய அவர்களது சம்பளத்தில் 12 சதவீதத்தை பங்களிக்க வேண்டும். இதேபோல் முதலாளியும் சம்பளத்தில் 12 சதவீதத்தை pf நிதிக்கு வழங்க வேண்டும். அதாவது பணியாளரின் ஊதியத்தில் 12 சதவீதத்தை முதலாளி மற்றும் பணியாளர் இருவரும் பங்களிக்க வேண்டும். இதில் அடிப்படை சம்பளம், டிஏ மற்றும் தக்கவைப்பு allowance ஆகியவை அடங்கும். மத்திய மற்றும் மாநில அரசுகளின் பிரதிநிதிகள், முதலாளிகள் மற்றும் பணியாளர்கள் அடங்கிய அறங்காவலர் குழுவால் இந்த நிதி நிர்வகிக்கப்படுகிறது. ரூ. 15,000க்கு மேல் சம்பளம் உள்ள ஊழியர்களுக்கு pf கணக்கு தொடங்க வேண்டும். இருப்பினும், வரவிருக்கும் பட்ஜெட்டில் தற்போதைய வரம்பு ரூ. 25,000 ஆகவும், புதிய பணியாளர்கள் திட்டத்தின் கீழ் தங்கள் நிதிகளை நிர்வகிப்பதற்கான நெகிழ்வுத்தன்மையில் சில மாற்றங்களும் கொண்டுவரப்படலாம். இதன் காரணமாக ரூ. 15,000க்கு மேல் சம்பளம், ரூ. 25,000க்கு குறைவாக சம்பளம் வாங்குபவர்கள் EPF திட்டத்தில் பங்கேற்க வேண்டும். இது அவர்களுக்கு நல்ல நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட பணியாளர்கள் வீடு வாங்குதல் அல்லது கட்டுதல், மருத்துவம் அல்லது கல்வி செலவுகள் மற்றும் திருமணம் தொடர்பான செலவுகள் உட்பட பல்வேறு நோக்கங்களுக்காக pf பணத்தை திரும்பப் பெறலாம். கொரோனா தொற்று பரவிய காலத்தில் பல ஊழியர்கள் கோவிட்-19 தொடர்பான செலவுகளை செய்வதற்காக தங்கள் pf இலிருந்து பணத்தை எடுத்தனர். மேலும் அரசு தரப்பில் இருந்தும் பல தளர்வுகளும் கொடுக்கப்பட்டன. pf சேமிப்புக்கு வட்டியும் வழங்கப்படுவதால் இது நீண்ட கால அடிப்படையில் பணியாளர்களுக்கு பெரிதும் பயனளிக்கும். ஆனால் pf கணக்கில் ஒவ்வொரு மாதமும் பணம் டெபாசிட் செய்யப்படாவிட்டால் அவை செயலற்ற கணக்குகளாக மாற்றப்படும். அதாவது வேலையிலிருந்து போய்விட்டால் சம்பளத்திலிருந்து pf கணக்கிற்கு பணம் செலுத்தப்படாது. இந்த வகையில் மார்ச் 2022 வரை செயல்படாத கணக்குகளில் உள்ள தொகை 4,962.70 கோடி ரூபாய் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது.